விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால நான்கு வருடங்கள் தான் தசா புத்தி இருப்புகள் இருக்கும். அதனால் என்னோட கணக்குப்படி மூன்று வருடம் தசா புத்தி இருப்புகளாக நான் எடுத்துக்கிறேன். மூணு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. மூணு ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கிற காலகட்டத்தில், அதாவது பதினாறுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரு பயிற்சியானது ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு, அதாவது அஷ்டமத்தில் குரு. இந்த காலகட்டங்கள் கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னாக்கா தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம், அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா சனி தசை சின்ன வயசுலேயே போயிடுது உங்களுக்கு, அதனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. குருடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, ராசிக்கு நான்காம் இடத்துல, இது எல்லாமே உங்களுக்கு பொருளாதாரத்தை தரக்கூடிய இடங்கள், வளர்ச்சிகளை தரக்கூடிய இடங்கள் தான் இந்த குருவுடைய பார்வை. அதனால் எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சாலும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. படிப்பு ரீதியாக இது வரைக்கும் தடைகள் இருந்தால் இந்த தடைகள் இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சிலது தடைகள் கொடுத்தாலும் நீங்கள் படிப்பு சார்ந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, ஒரு சில தடைகள் உண்டு. ஆனால் யோசிச்சு முடிவு எடுப்பீங்க, தெளிவான முடிவு எடுப்பீங்க. இது பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து குருடைய பார்வை இருக்குன்றதுனால பண பரிவர்த்தனைலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். படிச்சுட்டே வேலை பார்க்குறவங்க, குடும்ப சுமைக்காக வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதுவும் இல்லாத படிப்புக்காக பண தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனசு ரீதியான ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். பரதநாட்டியம், கலை, எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கும்போது இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை, அஷ்டமத்தில் குரு. இந்த குரு பகவான் பார்வை மூலிமா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறது, வேலை ரீதியாக வெளிநாடு போக வைக்கும். நிறைய பேர் வந்து புதன் தசையில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வருவாங்க. அதாவது வேலை நிமித்தமாக, பொருளாதார நிமித்தமாக, எதுக்கோ ஒன்றுத்துக்கு வெளிநாடு போயிட்டு வர மாதிரி ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். வேலை ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு சில சிக்கல் இருந்திருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா, உங்களுக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து அஸ்தங்கமாக இருக்கக்கூடிய புதன், வக்கரமாக இருக்கக்கூடிய புதன், இந்த இளம் வயது காலகட்டத்தில் வர புதன் தசை அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்கள் கொடுத்துருக்கும். வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் கூட அந்த புத பகவான் ஒரு சில தடை தாமதங்கள் வேலை ரீதியாக உண்டு. ஏன்னா வேலையில் வந்து படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம இருக்கிறது, நம்ம செய்கிற வேலைக்கு ஏற்ற மாதிரி ஊதியம் கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து தடை தாமதங்களை அதிகமாக கொடுத்துருக்கும் இந்த புதன் தசையில். அது மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தால் இந்த புதன் தசையில் குருடைய பயிற்சி அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரே ஒரு மைனஸ் என்னன்னாக்கா, நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணாதீங்க.
இருக்கிற தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு போகாதீங்க. அதாவது தொழிலை மாற்றணும், இடத்த மாற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க, வேலையை மாற்றணும்னு நினைக்காதீங்க. நார்மலாக போயிட்டுருக்கு, உங்களுக்கு ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா தாராளமாக போகும். உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துறாது, பொருளாதாரத்தையும் கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து குரு பார்வை இருக்குன்றதுனால பொருளாதாரத்தை கொடுத்துரும். பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வைக்காது. ஏன்னா ஒரு சில பேர் சொல்கிறது என்னன்னாக்கா, எட்டாம் இடத்துல குரு மறையும் போது பணத்தட்டுப்பாடு வரும், மனசு ரீதியாக பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வந்து வேலையை மாற்றினாலோ இல்லை தொழிலை மாற்றினாலோ உங்களுக்கு எதுவுமே அதுக்கப்புறம் அமையாது. இன்னொரு குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் நிறைய கஷ்டங்களை கொடுத்துரும். நீங்கள் நார்மலாக இந்த வேலையில் இருக்கிற வேலையில் போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக நீங்கள் ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமில் கண்டிப்பாக கிடைச்சிரும், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இப்போ எட்டாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்ட்டு உங்கள் ஜாதகத்தை தள்ளி வச்சுருவாங்க, குரு பலம் இல்லை அப்படின்ட்டு. புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்தோட சம்மந்தப்பட்டால் திருமண வாய்ப்புகள் உண்டு. குருவுடைய சம்மந்தப்பட்டால் திருமண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு மட்டும்தான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பார்வை குடும்பத்துக்கு நல்ல ஒரு பூஸ்ட் தான். அதாவது குடும்பத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தான். ஒருத்தரை சேர்க்கறது, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். யாரோ ஒருத்தர் புது வரவு, அதாவது திருமணமாகி வர்றதா இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். எட்டாம் இடத்துல இருந்தாலும் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் புதன் தசையில முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இப்போ வந்து ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். புதுசாக ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, இந்த காலகட்டங்கள் நல்லது கிடையாது. புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா கூட அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம். இப்போ செய்கிற தொழிலை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. மற்றபடி கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அந்த கடன் பிரச்சனை தீரும். உடல்நிலை நோய் நொடி பிரச்சனைகள் எதனா இருந்தால் அது தீர்வு கோரும். நாலாம் இடத்துல குருவுடைய பார்வை தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீராகும். இப்போதைக்கு நிறைய மருத்துவ செலவு அது இது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா இப்போ நல்லாவே இருப்பாங்க. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். வண்டி வாகனத்து மூலிமா நிறைய பழுதுகளை இது வரைக்கும் கொடுத்துருந்ததுனாக்கா இப்போ அதெல்லாம் சரியாகும். இது மாதிரி என்ன மாதிரியான பிளான்கள் இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். நாற்பது வயசுலேருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது பதினோராம் இடத்துல இருந்தது. இப்போ குருவுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கு. நிறைய தூக்கமில்லாத பிரச்சனைகள்லாம் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கும் இந்த கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு. கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக பாதிப்புகள் இருந்தால் அந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடன் பிரச்சனை தீரும். வேலையில் கொஞ்சம் இழுபறி இருக்கும் ஒரு சில பேருக்கு. நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காம இல்லை ஒரு சம்பள உயர்வு கிடைக்காம அவங்களுக்கு ஏற்ற தகுதியான ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்காம இருக்கு இல்லையா, இப்போ அந்த மதிப்பு மரியாதை கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து அறுபத்தேழு அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை ராசிக்கு ஏழாம் அதிபதி விரையாதிபதி. இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னாக்கா, இருக்கிற இடத்த பொறுத்து சுபர்களோட சேர்க்கை, சுபர்களோட பார்வை, சுபகிரகம் நட்சத்திரம் ஏறி இருந்தால் அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கரதசையில் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் இது அவயோகத்தை செஞ்சிடும் இந்த சுக்கரதசை. அவர் எப்படி இருக்காரோ அதுக்கு உண்டான பலன்களை தான் இந்த சுக்கரதசைங்கிறது கொடுக்கும். என்ன மாதிரியான காரகத்துவத்தில் இருக்கோ அந்த காரகத்துவங்களை கொடுக்கும். இப்போ குரு பயிற்சி மட்டும் எப்படி இருக்கும் சுக்கரதசைக்கு? சுக்கிரன் குரு பகை கிரகம் தான் இல்லைன்னு சொல்ல. சுக்கரதசைக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கா, அதாவது உங்களுக்கு வந்து சுக்கரதசை சரியில்லை, நிறைய கடன் பிரச்சனை கொடுத்துருக்கு, உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குடும்ப ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கா, அது இப்போ இருக்காது. பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், உடல்நிலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. மனசு தெளிவாக முடிவு எடுக்கக்கூடிய காலம் சொல்லலாம். பொருளாதாரத்தில் ஒரு சில தட்டுப்பாடுகள் கொடுத்தாலும் உடனுடனே உங்களுக்கு பண வரவுகளை கொடுத்துரும். கொடுத்த பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சுக்கரதசையில். சுக்கரதசையில் நிறைய ஏமாந்துருப்பீங்க, காசெல்லாம் போய் லாக் ஆகிருக்கும். அது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா வர வேண்டிய பணம் வந்து சேரும். சுக்கரதசை நல்லாவே இருக்குன்னு வச்சிங்களேன், பெருசாக உங்களுக்கு கெடுபலங்கள் கிடையாது. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் சுக்கரதசை நல்லது செய்தா தீமை செய்தா. இந்த சுக்கரதசை கெடுபலன்கள் செஞ்சுட்டு இருந்தா கெடுபலன்கள் குறையும், அதாவது கடன் சுமை குறையும், பணப்பற்றாக்குறை குறையும், எல்லாமே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை பத்தாம் அதிபதி தசை, தொழிலுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசை. தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த குரு பயிற்சிக்கு நல்லாவே இருக்கும். தொழில் மேன்மை உண்டு. இந்த டைமில் தொழில் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று, தொழில் அந்த அளவுக்கு வளரும், அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும், அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழிலில் ஏதாவது கடன் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய தசை இந்த குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் பொருளாதார வளர்ச்சியை இந்த ரெண்டாம் இடத்தில் படக்கூடிய குருவுடைய பார்வை சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். எழுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எண்பத்தி மூணு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன்னாக்கா நல்ல தசைகள், இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசைகள் சந்திர தசையும் செவ்வாய் தசையும். இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு சுப காரியங்கள் நடக்கும், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். இது வரைக்கும் ஏதாவது குறை இருந்தால், அதாவது வீடு கட்டி குறையா இருந்தால், ஒரு நிலம் விற்காமல் இருந்தால், ஒரு ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருந்தால், எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ விற்றுட்டு அந்த புது ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள், சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் சால்வ் ஆகும். நல்ல ஒரு முன்னேற்றமான காலம், நிம்மதியான தூக்கம் வரும். பன்னெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை, அருமையான தூக்கம். இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்போ நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு வேலை ரீதியாக தொழில் ரீதியாக ஏதோ ஒரு வகையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இது மாதிரி கொடுக்கும் இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை. இந்த சந்திர செவ்வாய் தசைகளில் ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். நன்றி.